அன்பான உறவுகளுக்கு வணக்கம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஓன் வாய்ஸில் ஒரு லென்த்தி வீடியோ. ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல ஆக்சுவலி. ஸோ இந்த டெய்லரிங், ஸ்டிச்சிங் அந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கோம். பெருசாக எதுவும் அப்டேட்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே நம்ம கொடுக்கறதில்ல. ஏன்னா டைம் இல்லை ஆக்சுவலி. அதுக்கு ரெகுலராக பொட்டிக் ஒர்க்கு, ஆஃபீஸ் ஒர்க்கு, பாப்பாவோட எஜுகேஷன் ஒர்க்கு, ஷூட்டிங் ஒர்க்கு, சுத்தமாக டைம் இல்லை. ஸோ அதனால் லென்த்தி வீடியோ வ்ளாக்ஸ் போட முடியல. ஏன்னா ப்ராப்பராக எங்கேயாவது வெளியே போகிற மாதிரி இருந்திருந்து அப்படின்னா வ்ளாக்ஸ் எடுக்கிறதுக்கான டைம் கிடையாது இல்லையா? Because நம்ம போகிறதே ஒரு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணணும் அந்த மாதிரி விஷயத்துக்கு தான். ஸோ அந்த டைமில் நம்ம வ்ளாக் எடுக்கிறது அந்த மாதிரிலாம் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதனால் எடுக்கிறது கிடையாது. ஸோ இது என்ன எதுக்கான ஒரு வ்ளாக் அப்படின்னா, நம்ம வந்து கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ என்ன கோயில் அப்படின்னா புட்லூர் அம்மன் கோயிலுக்கு தான். ஸோ என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் வீடியோ கிளிப் பக்கத்துலேயே கீழேயே நான் அதை போஸ்ட் பண்ணியிருக்கேன், அப்படியே பாருங்கள். என்னென்னா அம்மா வந்து இது வேண்டுதல் வச்சுருக்காங்க.
நாக்க உள்ள பண்ணாதா பைத்தியக்காரா.
நிறைய பேர் வந்து எனக்கு கோயிலில் எனக்கு பார்த்துருந்தீங்க. சில பேர் வந்து மனசில் நினச்சிருப்பீங்க, ஸோ என்ன விஷயமா புட்லூர் அம்மன் கோயில். ஏன்னா புட்லூர் அம்மன் அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறதுக்காக தான் புட்லூர் அம்மன் அப்படின்றது. ஏன்னா வந்து நான் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பாப்பா பிறந்ததே பார்த்தீங்கன்னா நான் புட்லூர் அம்மன் கோயிலுக்கு போய் அடுத்த மாதம் தான் எனக்கே தீக்ஷுமா பிறந்தா. தீக்ஷுமாவே அந்த புட்லூர் அம்மன் கொடுத்த ஒரு தெய்வ குழந்தை எனக்கு ஆக்சுவலி. அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அப்படி போனேன். அப்புறம் இன்னொரு டைம் ஒரு வாட்டி போயிருக்கேன். அப்புறம் 2 இயர்ஸ் முன்னாடி ஒன் டைம் நான் போயிருக்கேன். 3 டைம்ஸ் நாங்கள் அந்த கோயிலுக்கு நான் போயிருக்கேன் நான். அதனால் வந்து தீக்ஷுமா எப்பவுமே வந்து தெய்வ குழந்தை. அம்மா கோயிலுக்கு போய் அம்மா கிட்ட உட்காந்து வேணுனதுக்கப்புறம் எனக்கு கிடைச்ச ஒரு குழந்தை. இந்த டைம் ஏன் புட்லூர் அம்மன் கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எங்களோட அம்மா சந்தோஷ், என் ஹஸ்பண்டோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, ஸோ நல்லபடியாக மேரேஜ் ஆனால் அந்த மாதிரி கோயிலுக்கு வரேன் அப்படின்னு ஒரு வேண்டுதல். ரெண்டாவது, நாங்கள் பிறந்து வளர்ந்து அந்த ஏரியாவில் ஒரு கடை அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். சின்ன கடையோ பெரிய கடையோ, பட் ஒரு குட்டியாக ஒரு சின்னதாக ஒரு கடை வச்சாலும் அது ஒரு பெரிய ஹாப்பினஸ் இல்லையா? அது வந்து எங்களுக்கு வைக்கிறதுக்கு ஒரு 1 இயராக இது ஒரு எவ்வளோ சொல்கிறது, ஒரு ஹார்ட் ஒர்க், அவ்வளோ பெரிய ஹார்ட் ஒர்க், எந்த சப்போர்ட்டும் கிடையாம தானாக ஒரு கஷ்டத்தில் நின்று நானாக ஒரு கடையை ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய விஷயம். ஸோ இப்போ என் ஹஸ்பண்ட் வந்த உடனே அந்த கடை ஓப்பனிங் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சின்ன கடை, நாங்கள் ஏன் அதை வந்து பெருசாக ஒரு ஷோரூம் மாதிரி ஓப்பன் பண்ணலை அப்படின்னு சொன்னால், லோன் போட்டால் வந்திருக்கும், நம்ம கண்டிப்பாக பண்ணியிருக்கலாம். பட் ஏன் அப்படின்னு சொன்னால், அது நம்ம பண்ணாலும் மேன் பவர் வேணும், ஏசியோட பில் பே பண்ணணும், ஸோ மிரர் ஒர்க், அது கிளாஸ் ஒர்க், இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஆகும். இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம், ஓகே நம்ம ஒரு ட்ரெஸ்ஸில் வச்சு எடுத்துடலாம் அப்படிங்கிற மென்டாலிட்டி எல்லாத்துக்கும் தோணும். பிஸ்னஸ்னாலே அப்படி தானே ஸோ தோணும். பட் நமக்கு அந்த மாதிரி தோணலை. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு பெரிய ஷோரூமில் போயிட்டு வாங்கினா என்ன ப்ரைஸ் வருது, அதை விட நம்ம ஒரு இந்த சின்ன கடையில் போனால் இதை விட கம்மி ப்ரைஸ் குட் குவாலிட்டியில் கிடைக்கிது அப்படிங்கிற மென்டாலிட்டியில் இருக்கணுன்றதுனால தான் இந்த ஆக்சுவலி இந்த ஷாப்பு. நான் ஷாப்போட வீடியோவில் நெக்ஸ்ட் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். இது வந்து கோயிலோட அப்டேட் தான் ஆக்சுவலி, ஓகேங்களா. இந்த மாதிரி கடை திறந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஹாப்பினஸ், அது ஒரு வேண்டுதலாக இருந்தது. அடுத்தது இந்த பிஸ்னஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணி நான் 1.5 இயர்ஸ் ஆகிடுச்சு. 1.5 இயர்ஸ் ஆகுது. ஸோ செப்ரேட்டாக நான் மட்டும் ஹேண்டில் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம் உங்களுக்கு தெரியும். எந்த ஒரு யாருமே கிடையாது, நான் மட்டும்தான், நானும் பாப்பாவும் மட்டும்தான் ஃபுல் அண்ட் ஃபுல். அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்தோடனே என் ஹஸ்பண்ட் நாங்கள் மட்டும்தான், மேன் பவராக இருக்கட்டும் எதுவுமே இல்லாமல் இப்போ இவ்வளோ வருஷம் ட்ராவல் பண்ணது. அது ஒரு நான் ஒரு பிஸ்னஸ் சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தபோது நான் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். ஸோ அந்த வேண்டுதல், அப்புறம் ஷாப் ஓப்பனிங் வேண்டுதல், அப்புறம் அம்மா வந்து நல்லபடியாக கல்யாணம் ஆச்சு அப்படின்னா இந்த ஒரு வேண்டுதல், மூணுமே சேர்த்து தான் இந்த வேண்டுதலுக்காக வந்திருந்தோம். ஏன்னா நான் இதுக்கு முன்னால் நான் பாப்பா பிறக்கும் போது நான் வேண்டுதல் வச்சுலாம் நான் போகல. பாப்பா எனக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், குழந்தை வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஒரு வேண்டுதலுக்காக போயிருந்தேன். நான் பாப்பா நெக்ஸ்ட் மந்த் எனக்கு கன்சீவ் ஆகி பாப்பா பிறந்தா. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா அம்மாவோட வேண்டுதல் இருந்தது அப்படிங்கிறதுனால நாங்கள் போயிருந்தோம். எப்பயுமே ஒரு எல்லாரும் ஒரு பெரியவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ பெரியவங்கனாலே வந்து அந்த ஒரு குழந்தை அப்படின்றது ஆசை இருக்கும். ஸோ அதனால அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போனோடனே தொட்டில் ஒன்று வாங்கி கட்டிடுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம வந்து என்றைக்கும் வந்து பெரியவங்க ஆசைங்க வந்து நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு அதெல்லாம் நல்லா பண்ண மாட்டேன், என்னால் முடியாது அப்படிலாம் சொல்கிற ஆளு நான் கிடையாது. நமக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறது செகண்டு, அது வந்து என்னோட பர்சனல், என்னோட ஹஸ்பண்டோட பர்சனல். அதை தாண்டி ஒரு வயசில் பெரியவங்க வந்து இதை பண்ணுன்னு சொல்லும் போது பண்ணுறேன்னு சொல்லணும். ஸோ அதான் எனக்கு பிடிக்கும். அதனால அம்மா வந்து தொட்டில் கட்டுமானாங்க. சரி ஓகேம்மா நான் பண்ணுறேன். Because இதெல்லாம் ஒரு கடவுள் கொடுக்குற கிஃப்ட். அதெல்லாம் வந்து நம்ம எனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டாம் அப்படின்லாம் கிடையாது. எங்களுக்கு பிளான் கிடையாது, அவ்வளோதான். எங்களுக்கு வந்து பாப்பா மட்டும்தாங்கிற பிளான் எங்கள் மைண்ட் செட்டில் ஓடிட்டு இருக்கு, அவ்வளோதான். பட் அம்மா அங்கெல்லாம் வந்து ஆசைப்பட்டதை பண்ணுமானும்போது சரி ஓகே அப்படின்னு சொன்னோம். ரெண்டாவது வந்து ஒரு 5 பேருக்கு வந்து என் கையால் சமைச்சு சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறதும் அம்மா வேண்டியிருந்தாங்க. நல்லபடியாக கல்யாணம் ஆச்சுன்னா என் மருமக கையால் 5 பேருக்கு ஒரு சாப்பாடு கொடுக்குறேன் அப்படிங்கிறது அம்மாவோட வேண்டுதல். இந்த மாதிரி நாங்கள் வந்து நினச்சி கோயில் சுற்றி 3 வாட்டி வருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சுருந்தாங்க. நல்லபடியாக ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் கோயிலுக்கு நம்மளால் போக முடியல. ஏன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், நிறைய ஒர்க் பிஸி, என்னால் போகல. ஏன்னா அம்மா ஆல்ரெடி பெரிய பாளையத்தம்மன் கோயிலே ஒரு வேண்டுதல் வச்சுருந்தாங்க. நாங்கள் அதையும் போயிட்டு அம்மாவுக்கு வேப்பிலஞ்சையில் கட்டுற மாதிரி வேண்டுதல் வச்சுருந்தாங்க. அதையும் நாங்கள் இப்போ தான் முடிச்சுட்டு வந்தோம். அதை நான் பெருசாக நான் அப்டேட்ஸ் கொடுக்கல. நான் பெருசாக வ்ளாக்லாம் போட மாட்டேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நான் பெருசாக கோயிலில் போயிட்டு எடுக்கிற வீடியோஸ்லாம் எதுவுமே போடலை. ஜஸ்ட் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னால் நாங்கள் சமைச்சேன். ஏன்னா என் கையால் சமைக்கணும்னும் போது சமைச்சேன். அந்த மாதிரி குட்டி குட்டி கிளிப்ஸாக எடுத்தமே தவிர்த்து பெருசாக கோயிலுக்குள்ளே நாங்கள் போனதுக்கப்புறம் ஒரு வீடியோ கூட நாங்கள் எடுக்கவே இல்லை. கோயில் விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் கூட ஒரு வீடியோ எடுக்கல. ரோட்டில் வரும்போது மட்டும் தான் சின்ன கிளிப், அதை நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஸோ ரொம்ப நல்லபடியாக அந்த கோயில் முடிஞ்சது. நிறைய பேர் எங்களை பார்த்தீங்க. ஒரு சில பேர் நினச்சிருந்துருப்பீங்க, என்னடா இது குழந்தைக்காக தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. சில பேர் கேட்க தயக்கப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் என்கிட்ட நல்லா பேசுனீங்க.
ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நல்லபடியாக எங்களோட நாங்கள் வேண்டுதல் என்ன வச்சுருந்தோமோ அது நல்லபடியாக நடந்தது ஆக்சுவலி. ஸோ ரொம்ப ஹாப்பி. இது வந்து என்ன சொல்கிறது, ஏதாவது பெரியவங்க ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க. இப்போ நானுமே ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். அதே கோயிலில் நான் பாப்பாவுக்கும் எனக்கும் சேர்ந்து நம்ம குடும்பத்துக்காகவும் மை ஹஸ்பண்ட்காகவும் ஒரு வேண்டுதல் இப்போ நான் வச்சுருக்கிறேன். நல்லபடியாக நடந்ததுன்னா மறுபடியும் நானும் போய் இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணணும் அதே தான் நானும் பாப்பாவும் மறுபடியும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வேண்டுதல் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வேண்டுதலுங்கிறது சாமிங்கிறது எல்லாமே நம்ம பண்ணுவோம்ல. ஸோ அந்த மாதிரி தான் வேண்டுதலுங்கிறது. ஆனால் அம்மன்றது அந்த அம்மன் கோவிலை வந்து எல்லாத்துக்குமே வேண்டுதல் இருக்குது. வீடு கட்டுறதா இருக்கட்டும், கடை வைக்கிறதா இருக்கட்டும், பிஸ்னஸ் பெருகிறதா இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், குழந்தை வரமாக இருக்கட்டும், கல்யாண வரமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அங்கே வேண்டுதல் இருக்குது. ஓகேங்களா? குழந்தைக்காக தான் இதுக்காக தான் அப்படிங்கள. பட் புட்லூர் அம்மன்னும் போது குழந்தை தான் ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ எல்லாத்துக்குமே அங்கே வேண்டுதல் இருக்குது. எனக்கு இப்போ மேரேஜ் ஆனிச்சு அப்படின்னு 2 இயர்ஸ் முன்னால் நான் இதே கோயிலில் நானும் பாப்பாவும் ஆடி அமாவாசைக்கு வந்திருந்தோம். அப்போ நல்லபடியாக என் தலையில் என்ன எழுதிருக்கு அதை நீ பண்ணு தாயி, எனக்கு தெரியாது அப்படின்னு தான் நான் வேண்டியிருந்தேன். எனக்கு இதை பண்ணணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு லைஃப் வேணும் அப்படிலாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது கிடையாது. எனக்கு தலையில் என்ன எழுதிருக்கு நீ பண்ணு, நல்லபடியாக முடிஞ்சதுன்னா நான் குடும்பத்தோடு வந்து என்னால் என்ன முடியுமோ நான் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு 2 இயர்ஸ் முன்னால் நான் வேண்டியிருந்தேன். ஸோ நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஆனால் எனக்கு வர டைம் இல்லாமல் இருந்தது. பட் இன்றைக்கி நான் சாமிக்கு போய் மனசார நல்லபடியாக அந்த ஒரு இதை முடிச்சுட்டு வந்தோம். காலையிலேருந்து சாப்பிடாம பச்சை தண்ணி கூட பல்லில் படாமல் 2 மணிக்கு மேலே தான் சாப்பிட்டோம். ஸோ அந்த வேண்டுதெல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் இது பண்ணோம். ஸோ நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. அதுதான் இந்த ஒரு அப்டேட்டுங்க. ஸோ நிறைய பேர் வந்து புட்லூரம்மன் கோயிலுக்கு போங்க. வீடு வாங்குறது, கடை வைக்கணுங்கிறது, பிஸ்னஸ் பெருகிறதா இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், குழந்தைய பாக்கியமாக இருக்கட்டும், நிறைய விஷயம் நடக்கும். ஸோ கண்டிப்பாக போங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் மந்த் நானும் பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்கு விரதம் ஸ்டார்ட் ஆகிடும். 48 நாள் விரதம் ஆக்சுவலாக ஸ்டார்ட் ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த 48 நாள் எங்களுக்கு எப்படி போகுதுன்னே தெரியாது. ஸோ கண்டிப்பாக நான் ஒரு ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து நான் போடுவேன். நீங்கள் அதை பற்றி டவுட்ஸ் கேட்டிங்கனாலும் நான் வீடியோ கண்டிப்பாக நான் போடுறேன். டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக நான் போடுறேன். அப்புறம் வந்து ஆமாம், இன்றைக்கி எனக்கு ஒரு பொண்ணை பற்றி சொல்லணும்னு தோணுச்சு. ஆக்சுவலாக வந்து கோயிலே என்னை பார்த்தாங்க. அவங்க பார்த்து தொட்டில் கட்டும் போது என்னை பார்த்தாங்க. அவங்க இன்னொருத்தவங்களை கூப்பிட்டீங்க பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி அந்த மாதிரி பேசினா நான் பேசியிருப்பேன், அவங்க என்கிட்ட பேசவே இல்லை. சரி ஓகே அப்படின்னு விடும். திருப்பி அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு இருந்தோம். அப்போ எனக்கு ஆப்போசிட் வந்தாங்க. அப்பயும் என்னை பார்த்துட்டே வந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு நான் பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம விட்டுட்டோம். அப்புறம் ரயில்வே ஸ்டேஷனில் போய் நான் உட்காந்துட்டு இருந்தேன். எனக்கு ஆப்போசிட் உட்காந்தாங்க. அங்கேருந்து பார்த்தாங்க. ஓகே, ட்ரெயின் வந்துச்சு, ட்ரெயின் ஏறிட்டாங்க. அங்கேருந்து பார்த்துட்டே போனாங்க. ஆக்சுவலாக அவங்க பார்க்கறது எப்படி தெரியுமா இருந்தது, அப்படியே வில்லியே பார்க்குற மாதிரி இருந்தது. எனக்கு உங்களை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்தது. ஏன் என்ன சொல்கிறது, வச்சக்கண்ணை வாங்காமல் பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அவ்வளோ தூரம் ஏன் பார்த்துட்டே இருக்கணும்? பார்த்தா நிறைய பேர் என்கிட்ட பேசினாங்க. சில பேர் கூட்டம் செம்ம க்ரௌடு, பேச முடியல. பட் தூரமாக இருந்து ஹாய் சொன்னாங்க, எப்படி இருக்கீங்க ஆக்ஷனில் கேட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கூட பேசியிருக்கலாம். அல்ல நமக்கு பார்க்க பிடிக்கலையா, நம்ம பார்க்கவே வேண்டாம், திரும்பிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாம். பிடிக்கல அப்படின்னா நம்ம பார்க்கவே தேவையில்ல.
அது இதுக்கு அப்படி ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, இப்படியே தான் பார்த்தாங்க. நானும் சரி இவங்க பார்க்குறாங்க, சிரிக்கலாமா வேண்டாமா எனக்கு தெரியல. சும்மா சிரிச்சா லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்கு அப்படின்றவாங்களோ அப்படின்னு நான் சிரிக்கல. அங்கே பார்த்து அங்கே பார்த்து அங்கே பார்த்து ட்ரெயினில் உட்காந்துக்கப்புறம் இப்படியே பார்த்துட்டே ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சு, இப்படியே பார்த்துட்டே போகிறாங்க. ஐயோ எனக்கு சிரிப்பு தான் அந்த பொண்ணை பார்க்கும்போது, ஏன்டா அப்படி பார்க்குற நீ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. எங்கே பார்த்தாலும் என்கிட்ட வந்து பேசுங்க. மேபி நான் என்னை பார்க்கும்போது டக்குன்னு கொஞ்சம் திமிரு பிடிச்ச பொண்ணு, ஐயோ பேச மாட்டாளா அப்படின்லாம் நீங்கள் ஏதாவது நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது தப்பான ஒரு இது. ஆளை வச்சு யாரையும் எடை போட்டுறாதீங்க. ஸோ அதனால் பேசுனீங்கன்னா டெஃபினட்டாக நான் பேசுவேன், சரிங்களா? ஸோ இதுதாங்க இந்த கோயில் இது. ஸோ அது மாதிரி வந்து அடிக்கடி, அதுவும் இல்லாமல் அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 5 பேருக்கு சாப்பாடு கொடுத்தோம், 5 பேருக்கு மட்டும். அது அது அம்மாவோட வேண்டுதல் ஆக்சுவலி. சரி நம்ம வெறும் சாப்பாடு கொடுக்க வேண்டாம், புடவை ஒன்று வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுமங்கலிக்கு ஒரு புடவை கொடுக்கணும்னு அம்மா வேண்டுதல் வச்சுருந்தாங்க. அதையும் நாங்கள் பண்ணிட்டோம். சுமங்கலிக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே சுமங்கலியாக தான் கொடுத்தாங்க. பட் ஆனால் அது ஒரு பேருக்கு கொடுக்குற மாதிரி வேண்டுதல் வச்சுருந்தாங்க. அது நான் என்ன பண்ணிட்டேன், எதுக்கு சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு நம்ம புடவை வச்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு புடவையும் வச்சு கொடுத்தேன். பட் ஆனால் நான் இவ்வளோ கூட்டம் வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அவ்வளோ பேர் எனக்கு எனக்கு எனக்குன்னு கேட்டாங்க. பட் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. லாஸ்ட் மினிட் அச்சோ சாப்பாடு நம்ம ஒரு 5 பேர் கொடுத்துட்டோமே, இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் கொடுத்துருக்கலாமோன்ற மாதிரி சீரியஸாக நான் ரொம்ப ஃபீல் ஆனேன். சாரி கூட இன்னும் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்திருக்கலாமோ, நம்ம பொட்டிக் சாரி இருந்து கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு ரொம்ப. ஏன்னா இப்போ தான் நம்ம பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நம்ம தூய்மை பணியாளர் எல்லாத்துக்குமே ஒரு 45 பேருக்கு நம்ம சாரி கொடுத்தோம், ஒரு குட்டியாக ஷார்ட்ஸ் போட்டோம். ஸோ தெரிஞ்சிருந்தா நான் இன்னொரு 50 சாரி கூட கொண்டு போய் நான் கண்டிப்பாக கோயிலில் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். பட் சீரியஸாக எனக்கு இவ்வளோ பேர் வருவாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியல. அப்புறமா தான் அம்மா சொல்கிறாங்க, எப்பவுமே இங்கே கூட்டம் அதிகமாக இருக்குமா நாங்கள். ஸோ <clears throat> next week அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணலான்னு இருக்கோம். நெக்ஸ்ட் வீக் திருப்பியும் புட்லூர் அம்மன் கோயிலில் போயிட்டு அங்கே இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஒரு 50 பேருக்கு சாப்பாடு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இங்கேயே சமைச்சு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். பட் டைமிங் மட்டும் எப்போ நெக்ஸ்ட் வீக்கா அதுக்கு அடுத்த வீக்கான்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி வரும்போது கண்டிப்பாக நான் அதோட வீடியோவை நான் போடுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி யாருக்காவது தான தர்மம் பண்ணணும், ஒரு விஷயம் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம புட்லூர் அம்மன் கோயிலில் போய் நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் இருக்காங்க. நானே அந்த கோயிலில் இவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்றது எனக்கு தெரியும். பட் இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணும்போது வந்து அதை அக்செப்ட் பண்ணி வாங்கிப்பாங்கங்கிறது எனக்கு தெரியாது. பட் இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். ஸோ நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், ஓகேவா? இந்த விலாக் இதுக்கான ஒரு விலாக் தான். ஸோ இதுக்கு தான் இந்த வேண்டுதலுக்காக தான் நான் கோயிலுக்கு வந்திருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக போச்சு. பட் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் பாப்பாவை இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டு நாங்கள் கோயிலுக்கு போயிருக்கோம். இத்தனை வருஷத்தில் என்னோட நான் பாப்பா பிறந்த 15 வருஷத்தில் பக்கத்து கோவிலில் வேறு விஷயம். ஏன்னா பாப்பா பீரியட்ஸாக இருப்பா, வர முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். நான் போய் டக்குன்னு விளக்கேற்றிட்டு வந்துடுவேன், அது வேறு விஷயம். நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்கும். அது கூட நான் மோஸ்ட்லி தனியாக போனது கிடையாது. ஒரே ஒரு வாட்டி தான் போயிருக்கேன், என் பர்த்டேக்கு தான் போயிருக்கேன். இத்தனை வருஷம் பாப்பா பிறந்து 15 வருஷத்தில் ஒரே ஒரு வாட்டி நான் தனியாக போயிருக்கேன். எப்போனா என்னோட பர்த்டே, இந்த இயர் பர்த்டேக்கு தான். அவள் பீரியட்ஸ் ஆகிட்டான்றதுனால போக முடியல. ஸோ நானும் என் ஹஸ்பண்டும் போயிருந்தோம். செகண்ட் டைம் இன்னைக்கு நம்ம புட்லூர் அம்மன் கோயிலுக்கு பாப்பா விட்டுட்டு போனோம். ஆனால் லீவ் போடலான்ற பிளான்ல தான் இருந்தா. ஆக்சுவலி பாப்பாவுக்கு வந்து எக்ஸாம் இன்னைக்கு. ஸோ ரிவிஷன் எக்ஸாம்னால லீவ் போட்டுட்டு குழந்தைய கூப்பிட்டு போக முடியாதுங்கிறதுனால எந்த குழந்தைங்களும் வரல. பெரிய நாத்தனார் பாப்பா, சின்ன நாத்தனார் பசங்க, பெரிய நாத்தனார் பசங்க 2 பேருமே வரல. ஏன்னா தீஷு வரல, ஸ்கூலுக்கு போயிட்டா, நம்மளும் ஸ்கூலுக்கு போயிடலான்னு எல்லாருமே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
ஸோ எல்லா பெரியவங்களாக மட்டும் நாங்கள் போனோம். நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் இருக்க பெரியவங்க மட்டும் போயிட்டு சாமியை கும்பிட்டு நல்லபடியாக வந்தோம். மறுபடியும் இந்த அன்னதானம் போட போகும்போது எல்லா குட்டீஸையும் சேர்ந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் என்ன புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம நிறைய வீடியோஸ், நிறைய ட்ரெஸ்ஸஸ் நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸில் வீடியோவாக போட்டுட்ருக்கோம், லைவாக போட்டுட்ருக்குறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. அதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியும் 2 o'clock live வருவோம், மிஸ் பண்ணாமல் நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள். நம்மளோட கஸ்டமர் ரிவ்யூ நீங்கள் பார்க்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஜான்சி தீக்ஷு பொட்டிக்கை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரிவ்யூ அதுலேயே நான் செப்பரேட்டாக கஸ்டமர் ரிவ்யூன்னு போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? Thank you so much. Bye.